ஐயா, நம்ம நாட்டு மாதிரி வெளிநாட்டுல பிள்ளைங்களை பெத்தவங்க பாத்துக்க மாட்டாங்கய்யா. அதாவது கணவனும் மனைவியும் ஹாயா இருக்கணுங்கிறதுக்காக ஆயான்னு ஒருத்தங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க.
அவங்க தான் ஆயாவா? அத நல்லா பாருங்க, பெற்றோர்கள் பிள்ளைகளை பார்த்துக்கிற மாட்டாங்க, அதே மாதிரி பிள்ளைகளும் வயதான பெற்றோர்களை பார்த்துக்கிற மாட்டாங்க.
அந்த மாதிரி
அதான் அவங்க நாடு.
ஐயா, இந்த மாதிரி ஒரு ஆயா உலக புகழ் பெற்றாங்க. அவங்க யார் தெரியுங்களா? நம்ம மேரி. இன்னும் தெரியலையா? இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்களே ஆமா ஆமான்னு சொல்லுவீங்க.
இப்பயே ஆமாமான்னு சொல்லிட்டேன்.
அதாவது பிரான்ஸ் நாட்டுல உள்ள ஒரு பணக்கார வீட்டுல குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்காக பேபி சிஸ்டரா ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அவங்க அன்பு நிறையாவும் அந்த குழந்தைகளை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆயான்னு 80 வயசு நினைச்சிடக்கூடாது, நல்லா 18 வயசுல சிக்கன் சிம்ரன் மாதிரி இருப்பாங்கய்யா.
சிம்ரனுக்கு இப்ப 18 வயசாச்சு. அப்பா அப்பா சொல்றீங்க.
அப்ப அழகா இருந்தாங்கய்யா.
முன்னொரு காலத்துல அப்படி சொல்லுவோம்ல, அது மாதிரி.
ஐயா, இந்த மாதிரி பாத்துக்கிட்டு இருந்தப்ப அந்த பணக்காரரோட மூத்த மகனுக்கு இவங்க மேல காதல் வந்துருச்சு. காதல் ஒரு நாள் அவங்க அப்பாவுக்கும் தெரிய வருது. அவர் நம்ம ஊரு பண்ணக்காரர் பாசையில ஒரு என் வீட்டுல வேலை பாக்குற ஒரு பொண்ணு என் வீட்டுக்கு எப்படி மருமகளா வர முடியும்னு சொல்லி குதிக்கிறாரு. அது அந்த பொண்ணை நீ எப்படி நீ இருந்ததுனாலதான் என் பையன் கெட்டு போயிட்டான்னு வெளியில அனுப்புறாரு. வெளியில வந்ததும் அந்த பொண்ணு என்ன பண்ணா தெரியுங்களா? கற்ற கல்வி உற்ற நேரத்துல கை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பாரிஸுக்கு போறா. போயிட்டு கதிரியக்க தனிமோன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சு புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கிறாயா. யார் தெரியுங்களா அவ? யார் தெரியுங்களா அந்த பெண்ணு? மேடம் மேரி கியூரி அவங்கதான்.
இல்ல, உலகத்திலேயே 2 முறை நோபல் பரிசு பெற்ற ஒரே பெண்மணி யாருன்னு கேட்டால் நீங்க சொன்ன அதே மேடம் மேரி கியூரி. அதை காட்டிலும் அபூர்வம் என்னன்னா, தான் கண்டுபிடித்த அந்த பொருளுக்கு அந்த அம்மா காப்பிரைட், காப்புரிமை வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இந்த உலகத்திடமிருந்து பெற்றேன், இந்த உலகத்துக்கே திரும்பி தருகிறேன். இப்படியானவர்களை வந்து நாம சந்திக்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு கோடிக்கணக்கான பேர் புத்துநோயிலிருந்து மீண்டு வர்றாங்கன்னு சொன்னா, அந்த கதிர் இயக்கத்தை கண்டுபிடித்த அவருடைய உடம்புல கடைசி காலத்துல அவர் இறந்த போது செக் பண்ணி பார்த்தாங்க, எத்தனை கதிர் இயக்கம் தெரியுமா அவருடைய உடம்புல இருந்தது. அத்தனையும் தாங்கி கொண்டு இந்த உலகத்துக்கு வாழ்ந்த தியாகி யாருன்னு கேட்டா மேடம் மேரி கியூரி.
ஐயா, உங்களுக்கு படிப்பு வந்ததுக்கு அப்புறம் புகழ் ஓகோன்னு வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் தன் காதலிச்ச பையனே கல்யாணம் பண்ணாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கதிரியக்கத்துல பெருசா சாதிச்சு நோபல் பரிசு பெற்றாங்கய்யா. அதனாலதான் சொல்றேன், மெத்த படிச்சவங்க தான் நிம்மதியா இருக்காங்கன்னு. ஐயா, ஒரு கவிஞன், ஒரு வறுமையில வாழ்ந்த ஒரு கவிஞன், கடைசியா இதை சொல்லி முடிச்சுக்கிறேன். வறுமையில வாழ்ந்த கவிஞன், அவங்க அப்பா பெருங்குடிகாரன். அவங்க வீட்டுக்கு எதுவுமே பண்ண மாட்டாங்க. அவங்க அம்மா இசைப்பள்ளி நடத்தி தான் அந்த பையனை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த பையனுக்கு சாப்பாட்டுக்கும் உடைக்கும் மட்டுமே காசு சரியா இருந்துச்சு, அவனை படிக்க வைக்க முடியல. அதனால ஒரு அலுவலகத்துல எடுபடி வேலைக்கு சேர்த்து விடுறாங்க. ஆனா அந்த பையனுக்கு அங்க போக விருப்பம் இல்லைங்கய்யா. விருப்பம் இல்லாம அதை அம்மா கிட்டையும் சொல்ல முடியாம அவன் அந்த வேலையில பிரஷர் தாங்க முடியாம ராஜினாமா பண்றான். ராஜினாமா பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவன்கிட்ட பணமும் கிடையாது, நல்ல மனசு உள்ளவங்களையும் அவன் பார்க்கல.
அவன் வெளில வந்ததுக்கு அப்புறம் ராஜினாமா பண்ணிட்டு அவங்க அம்மாவுக்கு ஒரு கடிதம் எழுதுறான். அம்மா, கடவுள் கொடுத்தது ஒரே ஒரு வாழ்க்கை, அலுவலகத்துல வேலை பார்த்து அதை கழிக்க விரும்பல, அதனால நான் ராஜினாமா பண்ணிட்டேன்னு சொல்றான். வெளியில வந்ததுக்கு அப்புறம் நாவல்களை எழுதுறான், அதுல தோல்விதான் அடைஞ்சான். அதுக்கப்புறம் கலை மற்றும் இசை விமர்சன கர்த்தாவாக மாறினா அப்பயும் தோல்விதான் அடைஞ்சான். இது இவனை பத்தி நினைக்கும் போது எனக்கு ஒரு வைரமுத்துவோட கவிதை ஞாபகம் வருது. வறுமையில நாமப்பட்ட வழி தாங்க மாட்டாம பேனா எடுத்தேன், பிரபஞ்சம் பிச்செறிஞ்சேன்னு சொன்ன வைரமுத்து வரிகளுக்கு இணங்க இவன் ஒரு நாடக ஆசிரியனா மாறுறான். அந்த நாடக ஆசிரியர் வேற யாருமே இல்ல, இப்ப உலகமே போற்ற பெர்னாட்சா அவர்கள் தான். அப்பதான் அவருக்கு தோணுச்சு, நம்ம எடுத்த முடிவு கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இதனாலதான் சொல்றேன், மெத்த படிச்சவர்கள் தான் நிம்மதியா இருக்காங்கன்னு. நன்றி.
நன்றி, நன்றி. அருமை, அருமை.